திடீரென பாமகவிலிருந்து விலகிய anbumani தந்தையுடன் மோதலால் விபரீத முடிவு, அதிர்ச்சியில் தொண்டர்கள். அதாவது விழுப்புரத்தில் நேற்று பாமக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாசும் தலைவர் anbumani யும் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போது ramadoss பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தனுக்கு பொறுப்பு வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டார். ஆனால் முகுந்தனுக்கு பொறுப்பு வழங்கக்கூடாது என anbumani எதிர்ப்பு தெரிவித்தார். கட்சியில் சேர்ந்த நான்கு மாதங்களில் எப்படி பொறுப்பு வழங்க முடியும்? கட்சியில் வந்து நான்கு மாதங்கள் ஆனவருக்கு என்ன அனுபவம் இருக்கும் என கேள்வி எழுப்பினார். அந்த வகையில் அதற்கு பதிலளித்து பேசிய ramadoss அவர்கள், பாமகவை உருவாக்கியது நான் தான், இதனை நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், அதுதான் நடக்கணும், ஏற்கவில்லை என்றால் விருப்பமில்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் என ramadoss கோபமாக தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய anbumani, பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது, என்னை சந்திக்க நினைத்தால் அங்கு வந்து பார்க்கலாம் என தெரிவித்தார். மேடையிலேயே தந்தை மகன் கருத்து வேறுபாடு வெளிப்பட்டது பாமக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் anbumani ramadoss இடையே குழப்பத்துக்கு காரணமான முகுந்தன் ராமதாஸின் பேரன் ஆவார். பாமக நிறுவனர் ராமதாஸின் மூத்த மகள் காந்திமதியின் மகன்தான் ப முகுந்தன். சகோதரி மகன் முகுந்தனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை கொடுத்ததால் தான் இந்த பிரச்சனை வெடித்துள்ளது. அதற்கு முன்னதாக ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரன் பாமக இளைஞரணி தலைவராக இருந்தார். பின்னர் anbumani யுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர் அந்த பதவியிலிருந்து விலகியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்துதான் அந்த பதவிக்கு ஆள் நியமிக்கப்படாமல் சும்மாவாகவே இருந்தது. அதற்கு முன்னதாக anbumani தான் இளைஞரணி தலைவராக பதவி வகித்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் அவர் தலைவரானதும் அந்த பதவி ஜி கே மணியின் மகனுக்கு சென்றது. அவரும் ராஜினாமா செய்யவும் தற்போது மா முகுந்தனுக்கு வழங்கி ramadoss அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் இது குறித்து பாமக எம்எல்ஏ அருள் கூறுகையில், ramadoss anbumani இடையே கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை, இப்போது வெளிப்பட்டது சலசலப்பு தான், இன்றைக்குள் எல்லாம் சரியாகிவிடும் என தெரிவித்துள்ளார். இதனிடையேதான் பாமக பொதுக்கூட்டத்தில் சில தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. அதாவது அதானி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என திமுக அரசுக்கு கண்டனம், சாதிவாரி கணக்கெடுப்பை கட்டாயமாக்க சட்ட திருத்தம் தேவை, தமிழகத்தில் மூன்று முறை உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில்தான் பாமக பொது மேடையிலேயே பாமக தலைவரான ramadoss அவர்கள் anbumani க்கு அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் குறுக்கிட்டு பேசி anbumani க்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே தந்தை மீது கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பெயரிலேயே இந்த பொதுக்கூட்டத்தில் வெளிப்படையாகவே தெரிய வந்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை குடும்பத்திற்குள்ளே பிரச்சனைகள் உண்டா என்பது குறித்தெல்லாம் சந்தேகம் ஏற்படுவதாகவும் தொண்டர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த anbumani பாமகவே வேண்டாம் என்று கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.